लेडी सत्तू बंदूक सारे लेडी अन्ना पर फोहड़े लेडी बांधी हारे தமிழகத்தில் வசதி வாய்ப்புள்ளோருக்கு உயர்தரமான கல்வியும் ஏழை எளியோருக்கு தரமற்ற கல்வியும்தான் தலைவிதி என நிர்ணயிக்கப்பட்டுள்ளது கல்வியில் சமத்துவம் என்பது வெறும் வார்த்தையாக மட்டுமல்ல தற்போதைய தேவை கல்விக் கொள்கையில் ஒரு புரட்சி சமமான கல்வியை அனைத்து தரப்பு மாணவர்களுக்கும் பெற்றுத்தருவதே நாங்கள் என்று ஏற்கும் தலைமை சபதமாகும் வாருங்கள் முடித்து காண்பிப்போம் உரிமை இது வந்து அவங்க நடத்துற பள்ளிக்கூடத்துல எல்லாம் அவங்க இஷ்டத்துக்கு என்னென்னமோ வச்சுக்கிறாங்க ஆனா பாமர மக்கள் படிக்கிற பள்ளிக்கூடத்துல எல்லாம் இந்த மாதிரி நாங்க அதை தான் கொண்டு வரோம் அவங்க இஷ்டத்துக்கு பண்ணி இந்த மாணவர்களை முட்டாளாக்கி உட்கார வச்சிருவாங்க இதுதான் உண்மை முதல் மொழி தாய்மொழி தமிழா இருக்கட்டும் இரண்டாவது மொழி ஆங்கிலமா இருக்கட்டும் மூன்றாவது மொழி கட்டாய ஹிந்தியாக இருக்கக்கூடாது மலையாளம் கத்துக்குங்க தெலுங்கு கத்துக்குங்க கன்னடம் கத்துக்குங்க எந்த மொழி பிடிக்கும் இந்திய மொழிகள்ல உங்களுக்கு பிடிச்ச ஏதோ ஒரு மொழியை கத்துக்குங்க அமரே विद्यालयமே கம்ப்யூட்டர் மற்றும் ப்ரொஜெக்டர் पद्धति ద్వారా खेल खेल में भी शिक्षा प्रदान की जाती है हिंदी यदकुम कूటం ингे हिंदी पल्ली നടதுவர்கள் பெற்ற பிள்ளை எங்கே பழமுழிகளை மதிக்குது அரசு பள்ளி இல்லெல்லாம் அழுது குளம்

பிள்ளைகள் படிக்கும் கல்வி எளியூரின் பிள்ளைகள் படிக்க கூடாதா உங்க வீட்டு பிள்ளைகள் மும்மொழியினை படிக்க எங்க வீட்டு பிள்ளைகள் படிக்க கூடாதா பெற்றது கைமணும் கல்லாத உலக உழவுன மாதிரி எவ்வளவுமே தெரியுது தெரிஞ்சுக்கிறது நல்லதான் எனக்கு வந்து த்ரீ லாங்குவேஜஸ் பெட்டர் அப்படின்னு தோணுது